Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது GPay, PHONEPE, paytm இதையெல்லாம் பயன்படுத்துகிறவங்க, அதாவது இதனோட வகையில் இருக்கக்கூடிய யூபிஐ பயன்படுத்துகிறவங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான நியூஸ் தான் இது. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ஐந்து லட்ச ரூபா வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் வங்கி ஒரு புதிய தகவல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய டிஜிட்டல் உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா PhonePe, Google Pay, Paytm போன்ற யூபிஐ செயலியின் மூலம் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா பரவலாகவே நம்ம மணியை ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மணியை ரிசீவ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அறிவிப்பை கடந்த மாதம் ரிசர்வ் வங்கி தரப்புலேருந்து அறிவிச்சிருந்தாங்க. அதில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தற்போது நாள் ஒன்றுக்கு அதிகபட்சமாக ஒரு லட்சம் ரூபாய் வரை பண பரிவர்த்தனை அனுமதிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டில் வெளியான நியூஸ். இந்த நிலையில் வருமான வரி செலுத்துறதற்கு நாள் ஒன்றுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை யூபிஐ மூலம் பண பரிவர்த்தனை செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் வங்கி சொல்லியிருந்தாங்க. அதுக்கான காலங்கள், அதாவது எப்போ இருந்து இது ஓப்பன் ஆகும், அது போக பார்த்தீங்க அப்படின்னா பங்கு சந்தையாக இருக்கட்டும், காப்பீடு, அதுவும் போக பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பணம், இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் உச்சவரம்பு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இது எல்லாமே எப்போ இருந்து அமலாகும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி எழுந்த வண்ணமாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ அதுக்கான முக்கியமான அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ரிசர்வ் வங்கி தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது இன்று முதல் புதிய விதிமுறைகள் அமல்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது மருத்துவ சிகிச்சைகள், கல்வி கட்டணங்கள், வரி செலுத்துதல் ஆகிய பண பரிவர்த்தனைகளுக்கு இன்று முதல் யூபிஐ மூலம் ஐந்து லட்சம் ரூபாய் வரை பண பரிமாற்றம் செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யூபிஐ மூலம் நாள் ஒன்றுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரை பண பரிமாற்றம் செய்ய முடியும் என்ற சூழ்நிலையில் குறிப்பிட்ட சேவைகளுக்கு மட்டும் விதியை தளர்த்தியுள்ளது பணம் செலுத்தல் கழகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு லட்ச ரூபா வரைக்கும் தான் மருத்துவ சிகிச்சையாக இருக்கட்டும், கல்வி கட்டணம், வரி செலுத்துறது, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற நெ நிறைய டிரான்சாக்ஷன் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே தான் பண்ணிக்க முடியும் பர் டே. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவ சிகிச்சை, அதாவது ஹாஸ்பிட்டலில் ஏதாவது சிகிச்சை பெறுகிறோம், அதே மாதிரி கல்வி கட்டணங்கள், அதாவது ஸ்கூலு, காலேஜு இங்கெல்லாம் வந்து நம்ம பணம் கட்டுறோம் அப்படின்னாலுமே வருமான வரி, இன்கம் டேக்ஸ் நம்ம செலுத்துகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் google pay, PhonePe, Paytm இந்த யூபிஐ ஐடிகள் மூலமாக நம்ம இனிமேல் அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு சூப்பரான அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இன்று, அதாவது செப்டம்பர் பதினாறாம் தேதியான இன்று முதல் இந்த விதி வந்து அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இந்த விதி அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு பணம் செலுத்த கழகம் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. இது ஒரு கண்டிப்பாக ஒரு சூப்பரான அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.